வணக்கம், நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்தில் மிக மிக குறைந்த விலையில் ஒரே ஏக்கர் அருமையான தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இது பார்த்திங்கன்னா பல்லடம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலிருந்து ரெண்டே கிலோமீட்டர் பக்கத்தில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு காடு தள்ளிங்க ரெண்டாவது பூமியை இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. முப்பது அடி அகல பாதை இருக்குதுங்க. தார் ரோட்டு வரைக்குமே முப்பது அடி அகல பாதைங்க. பஞ்சாயத்து மண் பாதை அமைஞ்சிருக்குதுங்க. சமசதுர வடிவில் வடக்கு பார்த்த மாதிரி வாஸ்து முறைப்படி இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா வயசு மரம்ங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு உள்ளதாக இருக்குங்க மரத்துக்கு உண்டான வயசு. லேண்டு மட்டும்தான் வருதுங்க. சர்வீஸ் கிணறு எதுவுமே வராதுங்க. நம்ம சர்வீஸ் கிணறு அரேஞ்ச் பண்ண வரைக்கும், வாட்டர் சோர்ஸ் அரேஞ்ச் பண்ண வரைக்கும் நம்ம தண்ணி சோர்ஸ் விட்டுருவாங்க. தோப்பு மட்டும்தான் வருதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஏரியாவில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு இண்டஸ்ட்ரி பர்பஸ்க்குமே சூட்டபுள் ஆகுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கெல்லாம் அருமையான தோப்புங்க. ஆல்ரெடி தோப்பு இருக்குதுங்க. நம்ம உள்ள ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா, ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும் அப்படின்னா இது வந்து அருமையான மிகச்சிறந்த தோப்புங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்பவுமே பக்கம்ங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரம் தான் வருங்க. அந்தளவுக்கு ரொம்பவுமே பக்கத்தில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. சூலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் அந்த ரேஞ்சு டிஸ்டன்ஸில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரிமலை முருகன் கோயிலுக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ரைஸாக எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த தோப்பை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப பக்கம்ங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.